Kadavul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை Karpagalakshmi Suresh. ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற முருக அன்பர்களோடு அருணகிரியாரின் வழியை தொடர்ந்து Thiruppugazh தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றோம். வல்லக்கோட்டை முருகனின் அருளை பெற்றோம். தொடர்ந்து இப்ப தொண்டை நாட்டு தலங்கள் தானே பெரும்பாலும் நம்ம தரிசனம் செய்து கொண்டு வருகின்றோம். அப்படி நாம் காண இருக்கும் அடுத்த தலம் மிக மிக முக்கியமான தலம், சமரா மாபுரி மேவிய பெருமாளே. என்ன தலம்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க. சமரா புரிவாழ் சண்முகத்தரசே என்று சொல்லக்கூடிய யுத்தபுரி, போர்புரி என்றெல்லாம் அப்படியே கொண்டாடப்படும் திருப்போரூர், பலருக்கும் குலதெய்வமாக விளங்கும் திருப்போரூர். விளையாட இது நேரமா, விளையாட இது நேரமா, உன் வினையாலே படும் பாடு தனை சொல்ல வரும்போது விளையாட இது நேரமா, புரியாத புதிரோ, புரியாத புதிரோ நீ அறியாத கதையோ, புரியாத புதிரோ நீ அறியாத கதையோ, பரிகாசமோ என்மேல் பரிதாபம் இல்லையோ, பரிகாசமோ என்மேல் பரிதாபம் இல்லையோ, விரித்தோகை மயில் மீது முருகா, விரித்தோகை மயில் மீது வருவாய் என்றெதிர்பார்த்தேன், விரித்தோகை மயில் மீது வருவாய் என்றெதிர்பார்த்தேன், வழி மீது விழி வைத்து எதிர்பார்க்கும் போது விளையாட இது நேரமா, முருகா விளையாட இது நேரமா. முருகன் குழந்தை கடவுளாக நம்மோடு விளையாடுவான். இந்த போர் கூட அவனுக்கு ஒரு விளையாட்டு மாதிரி. நம்ம தான் போர் அப்படின்றோம். நம்ம பாரத தேசம் போர் மூண்டது அப்படின்னு ஒரு மாதம் முன்னாடி கேள்விப்பட்டோம் இல்லையா? அதெல்லாம் பார்க்கும் பொழுது கேட்கும் பொழுது மனம் பதை பதைத்தது. அச்சோ, இந்த போர் வேண்டாம். எவ்வளவோ அப்ராணிகள், குடிமக்கள், அவர்கள் வாழ்வாதாரம். இன்னைக்கு பாருங்க, ஒரு இடத்துல தீவிரவாத கும்பலால் ஒரு பிரச்சனைனா அங்க இருக்கிற வாழ்வாதாரமே போயிடுச்சு. சுற்றுலாக்கு அந்த இடத்துல நம்ம யாராவது போவோமா? மாட்டோம். ஆனா அங்க சுற்றுலா பயணிகளை நம்பி வாழ்பவர்களுடைய நிலை அப்போ ஒரு நாட்டில் போர் அப்படின்னு வந்ததுன்னா பொருளாதாரம், நிம்மதி, உயிர்கள், சந்தோஷம் எல்லாமே போயிடும் இல்லையா? அதனால திருப்போரூர் இறைவனை போரில்லாத ஒரு தேசத்தில் நம்மை வாழ வைக்க வேண்டி, நமக்கு தான் போர் பெருசா, முருகனுக்கு விளையாட இது நேரமான்ற மாதிரி போர்லாம் ஒரு சும்மா விளையாட்டு மாதிரி. மூன்று இடத்தில் முருகப்பெருமான் போர் புரிந்தார். ஒன்று எங்க? கடலில், அதாவது நீர்ல போர் பண்ணானா அதுதான் திருச்செந்தூர். அடுத்தது மண் மீது, மலை மீது போர் புரிந்தான், அதுதான் திருப்பரங்குன்றம். மூன்றாவது எந்த ஒரு ஆதாரம், நிக்கிறதுக்கு ஒரு ஆதாரமே இல்லாம வானத்துல அந்தரங்கத்துல நின்று போர் புரிந்தானாம், அதுதான் திருப்போரூர். அப்ப முதல் இடம் எது? நீரில் புரிந்தது திருச்செந்தூர், மண்ணில் போர் புரிந்தது திருப்பரங்குன்றம், வானத்தில் போர் புரிந்த இடம்தான் நம்முடைய திருப்போரூர். அடுத்தது நம்ம 5 விரல்கள் இருக்கு இல்லையா, இந்த குட்டியா இருக்குல்ல, இதான் மாயை. மோதிர விரல் இருக்கு இல்லையா, இதான் கர்மம். அதனால தான் கர்மம்னா கடமைன்னு அர்த்தம். இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா மாமன் மச்சான்னு பொறி மோதிரம்லாம் போட்டுப்பாங்க. அடுத்தது இது நீட்டாக இருக்கே, இந்த விரல் பெருசாக இருக்கே, இதுதான் ஆணவம். மூன்று மலங்களா நமக்கு, ஆணவம், கர்மம், மாயை, இந்த மூணு. இந்த மூன்று மலங்களை விட்டுட்டோம்னா இதுதான் சுவாமியா இப்படி நிற்கிறார் இல்லையா, இதுதான் பரமாத்மா. இந்த மூணு மலங்களும் நம்மளை விட்டு போயிடுச்சுன்னா இதுதான் நாம ஜீவாத்மா. நம்ம அப்படியே வணங்கிடுவோமா. நான்ற அகந்தையெல்லாம் இந்த மூணு தானே. மாயை, எனக்கு யாரெல்லாம் இருக்காங்க தெரியுமா என் கூட, என்னை சுற்றி அத்தனை பேர். மாயை, கர்மம், அச்சோ இவனோட சேர்ந்து தொலைச்சேன். யாரு? பீஷ்மர் துரியோதனனோட சேர்ந்தார், அவர் வழியே கிடையாது. அதான் கர்மம், இது ஆணவம். நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? இது மூணும் போயிடுச்சுன்னா இந்த ஜீவாத்மாக்கு பணிவு வந்துருமா, அப்படியே வணங்கி பரமாத்மாவோட சேர்ந்துரும். இந்த மூணு போனால் ஜீவாத்மா பரமாத்மா சங்கமம் நடக்குது இல்லையா, இதுக்கு தான் சின் முத்திரைன்னு பேர். இதை தான் சரஸ்வதி முக்கியமாக ஞானகுரு மௌனகுரு தட்சிணாமூர்த்தி கிட்ட இருக்கிற முத்திரைக்கு பேர் சின் முத்திரை. இந்த மூன்று மலங்கள் இருக்கு இல்லையா, இந்த மூன்று மலங்களையும் முருகன் போர் புரிந்து அழித்தானாம். நம்ம நினைக்கிறோம் அது சூரபத்மன், சிங்கமுகன், தாரகன் அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை, அந்த மூன்றையும் ஏன் இன்னைக்கு வரை போராட்டத்தை காமிக்கிறோம்? சூரசம்ஹாரத்தை நிற்க இன்னைக்கும் திருச்செந்தூர் எல்லா முருகன் ஆலயங்களையும் மகாகந்த சஷ்டி கவசம் சூரசம்ஹாரத்தின் போது அந்த மூன்று பேரை வதம் செய்யறதை தானே மறுபடியும் மறுபடியும் காமிக்கிறாங்க. என்றோ பல யுகங்களுக்கு முன்னாடி நடந்ததை ஏன் திரும்ப திரும்ப பார்க்குறோன்னா, நமக்கு ஆணவம் வந்துட்டு இருக்கு, மாயா உலகத்துல இதெல்லாம் பர்மனன்ட்டுன்னு நினைச்சுட்டு இருக்கோம். சுவாமி நினைச்சா ஒரு நிமிஷத்துல எல்லாத்தையும் மாத்தி கொடுத்துருவார். இதெல்லாம் நம்ம யோசிக்கிறது இல்லை.
அதனால அதை நினைவூட்டும் விதமாக மூன்று மலங்களை அழிக்கின்றான். அதுதான் சூரபத்மன்ற ஆணவம், சிங்கமுகம்ன்ற கர்மம், அடுத்தது தாரகன் அப்படின்ற அந்த மாயாபுரி மாயை. இப்ப இங்க வந்துடலாம். முதல்ல எங்க திருச்செந்தூர்ல முருகப்பெருமான் நீர்ல போர் புரிந்தான், அதுதான் மாயை, மாயையை அழித்தான். அடுத்தது மண்ணின் மீது போர் புரிந்தான் திருப்பரங்குன்றம், அது கர்மம், கர்மம்ன்ற மலத்தை அழித்தான். அடுத்தது நம்ம இப்ப தரிசனம் செய்ய இருக்கின்றோம் இல்லையா, இந்த திருப்போரூர், இந்த இடத்துல வானம் வழியாக நின்று போரிட்டு இருக்கிறதுலையே பெரிய மலம் ஆணவம், அதையும் அழிக்கிறான். அப்படி ஆணவம் அறிந்த இடம் அப்படியே அப்படியே கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதாம். அப்படி எடுத்த இடம் எதுனா திருப்போரூர். அது மட்டும் இல்லை, ஏற்கனவே சிறுவாபுரி நம்ம தரிசனம் பண்ணும்பொழுது அருணகிரியார் ஒன்று சொல்லியிருக்காரு, என்ன? அடி நடு முடி. அது என்ன அடி? குரா மரத்தின் அடி. அங்க முருகன் எப்பவும் இருப்பானா. அது எந்த இடம்? திருக்கடையூர்ன்ற அபிராமி திருக்கோயில் பக்கத்துல இருக்கிற திருவிடைக்கழி. அங்க எப்பவும் இருப்பான். நடு, இதயத்துக்கு நடுவுல இருப்பான். அது எந்த இடம்? சிறுவாபுரி. அடுத்தது முடி, தலைமுடி மேல வேதங்களுக்கும் முடியாக இருப்பானாம், அதுதான் திருப்போரூர். அப்ப திருவிடைக்கழி, சிறுவாபுரி, திருப்போரூர், இந்த மூன்று இடத்துலையும் முருகன் எப்பவும் வாசம் செய்வான் அப்படின்னு சொன்ன ஒரு தலத்தில் இருந்து அருணகிரியார் வழியில் முருகனை தரிசனம் செய்கின்றோம். இந்த அருணகிரியார் பாடின தலம் காலத்தால மறைந்து விட்டது. கடல் கோள் அல்லது மண்ணால் மூடப்பட்டு ஏதோ ஒரு காரணத்தால கோயிலே இல்லாமல் ஆகிவிட்டது. ஆனா மறுபடியும் முருகன் திரு கருணை உள்ளம் கொண்டு அந்த கோயிலை வரவழைத்து இந்த பதிவை கேட்டு இன்றோ நாளையோ நாளை மறுநாளோ நினைச்சா போய் பார்க்க முடியுமா? மிக பழமையான தான் தோன்றிய திருமூர்த்தத்தில் இருக்கும் திருப்போரூர் முருகனை காண வழி வைத்தான் என்றார். அவனுடைய திரு உள்ளத்தை கருணையை என்னவென்று சொல்லி கொண்டாடுவது. தொடர்ந்து திருப்போரூர் முருகனை தரிசிப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.